முந்தா நேத்துங்க கோனேரி கோனோட வாரிசு கோமானு பேசிக்கிட்டு இருந்தாருங்க. பேசிக்கிட்டு இருக்கிறப்பவே கோவம் வந்துங்க பல்லெல்லாம் கடிச்சு உதடெல்லாம் பிதுக்கி கண்ணெல்லாம் உருட்டி காதெல்லாம் பொட்டச்சு அப்படியே இறங்கி போனாருங்க. அந்த கோவத்துல அப்படியே துப்புரு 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 துப்புன்னு போய் கையில கிடைச்ச சின்ன பையனை போட்டு அடிச்சு விட்டாருங்க. அடிச்சுட்டு வந்துட்டாருங்களா. அது தப்புன்னு தெரிஞ்சு போச்சா. அப்புறம் தம்பிங்க சும்மா இருப்பானுங்களா? எடுத்தானுங்க பாருங்க ஒரு துண்டை, அப்படியே கையில சுத்தி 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 சும்மாட ஆக்கிட்டாங்க. அப்புறம் எடுத்து தலையில வச்சுட்டு கொடுத்தாரு பாருங்க ஒரு முட்டு. ஏ எங்க அண்ணன் யாரு தெரியுமா? எங்க அண்ணன் பெரிய வீரன் தெரியுமா? எங்க அண்ணன் நடையைப்பார், உடையைப்பார், சடையைப்பார். எங்க அண்ணனுக்கு மட்டும் கோவம் வந்தப்ப அவன் மட்டும் கை எங்க அண்ணன் கையில சிக்கி இருந்தான் செத்தான். அப்புறம் யார கண்ணு அடிச்சாங்க அப்படின்னு கேட்டா இவரு சும்மா இருப்பாரா? ஆ எடுத்தாச்சு, முட்டு கொடுக்குறப்ப எப்படி விழுகலாம், விழுகாம வச்சுக்கிடணும். ஆ தம்பிங்கங்க அப்படியே ஜம்முன்னு முட்டு கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. என்னென்ன சொன்னாங்க தெரியுமா? ஐயோ சாமி, ஒரு பிரபல டிவி உடைய பிரபல நிருபர் அண்ணனுக்கு கண்ணி வைத்தார். இது அணில் குஞ்சுகளின் ஆட்டம். அண்ணன் ஊப்பிக்களை செதற விட்டுட்டாரு, செதற விட்டுட்டாரு, செதற விட்டாரு. ஏலே தலை வலிக்க போகுதுடா, முட்டை கொஞ்சம் இறக்கி கொஞ்சம் அளவா கொடுங்கடா. கையில கொஞ்ச நேரம் முட்டு கொடுத்தா நல்லா இருக்கும்ல, கொஞ்ச நேரம் கையில கொடுப்போம். இதே மாதிரி நிருபர் தான் அங்கேயும் அண்ணனுக்கு வேண்டி குறி வச்சுட்டு இருந்தாரு. அண்ணனுடைய வளர்ச்சி பிடிக்காத, அண்ணனுடைய வெற்றி பிடிக்காத, அண்ணனுடைய திறமை பிடிக்காத அந்த பிரபல டிவியினுடைய பிரபல செய்தி ஆசிரியர் தான் இந்த பிரபல நிருபரை கூப்பிட்டு பிரச்சனை பண்ணு அப்படின்னு சொன்னாராமாங்க, சொன்னாராமா. அதனாலதான் அந்த நிருபரு கியாமையா கியாமையான்னு கத்திக்கிட்டே இருந்தாராமா. போய் அந்த நிருபர் அடிக்க வேண்டியதுதானா சீமான்? அதை விட்டு போட்டு எதுக்காக ஒரு சல்லி பயல இல்லை தற்கொலை பயல இல்லை உன் தம்பி அடிச்ச அவன் என்ன பாவம் பண்ண, அவன் தானே உனக்கு காசு கொடுத்துருக்கியான், அவன் என்ன பாவம் பண்ணான்னு கரெக்டா சொல்லட்டுமா? அது முட்டே, அவன் தான் எழிச்சவாயன், நீ அடிக்கணும்னு முடிவு பண்ணிட்ட, நீ தான் டெரடக்டர் ஆச்சே, கரெக்டா தானே நடிச்சிருப்ப. இவரு கூட்டத்தை விலக்கிட்டு போவாராமா, கூட்டமெல்லாம் விலகி போகுமாமா. அப்படி உள்ள போறப்ப நோஞ்சா மாதிரி இருக்கிற ஒருத்தனை புடிச்சு கட்டி வைப்பாங்களாமா. அவனை போய் ஓங்கி ரெண்டு அப்பப்பிட்டு அண்ணன் திரும்பி கெத்தா கோவமா வருவாரு. எப்படி தெரியுமா வருவாரு? அந்த புஷ்பா படத்துல வருவார்ல, அப்படியே ரெக்கையை விரிச்சுக்கிட்டு, கோனேரி கோணாண்டா, கையில கடிச்சவனையெல்லாம் கும்மாங்குத்து குத்துவேண்டா, சுத்தி என் ஆள் இருக்கும்போது தான் வீரத்தை காட்டுவேண்டா அப்படின்னு போய் நின்றுட்டு மைக்க பிடிச்சி பேசுவாருங்க பாருங்க ஒரு பேச்சு.
ஐயோ முட்டை மறந்துட்டேன் முட்டை மறந்துட்டேன் தம்பி கொடுத்த ஒரு முட்டை சொல்ல மறந்துட்டேன். சீமானின் கூட்டத்தில் நடந்தது என்ன குற்றம்? சீமான் நேத்து சிறப்பா சம்பவம் செஞ்சுட்டாருங்கோ. நாங்க கூட அண்ணனை இப்படி பார்த்தது இல்லைங்க. அண்ணன் பெரும் கோபக்காரனுங்க, ஆனா அவனே தான் பேரன்புக்காரனுங்க, பேரன்புக்காரன். அண்ணன் அப்படியே அந்த பக்கம் போகும்போதுங்க தமிழ்நாடே திகு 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 திகுன்னு ஆட்டி போச்சுங்க. அவ்வளவு நேரம் சிலும்பிக்கிட்டு இருந்த அந்த பரபல டிவியோட நி நிருபரு, ஒன்னே நீங்க சூப்பர்ண்ணே, நீங்க வேற லெவல்ண்ணே அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாரு. அப்படின்னு தம்பிங்கெல்லாம் சேர்ந்து சும்மாடே சும்மாடே சும்மாடே. அப்புறம் அந்த கோவத்தோட வந்து மைக்க பிடிச்சி என்ன சொன்னார் தெரியுமா? இந்த பணங்காட்டு நரி எந்த சலசலப்புக்கும் அஞ்சாத அப்படிங்கிறது தான் திராவிடத்தோட பழமொழியாமா.
சலசலப்பிற்கும் சத்தங்களுக்கும் அஞ்சுகிற திராவிட நரிகள் அல்ல நாம்.
பனங்காடே நான் தாண்டா, பனங்காடே நான் தாண்டா, என்னடா பனங்காடு பனங்காட்டானே நான் தாண்டா, பனங்காட்டானே நான் தாண்டா அப்படின்னு அண்ணன் வழக்கம் போல பேசுவார்ல. பழைய கேசட்டு, பழைய இத்து போன புளுத்து போன அதே கேசட்டு. சிவதாண்டவத்தை படத்துல பார்த்துருப்ப, சீமா தாண்டவத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல வாப்ப அப்படின்னு இந்த அண்ணன் நரி கூ கூ கூன்னு கூனாரு. ஏண்டா டே எஸ்பிஎஸ், கூட்டத்தில் இருக்கிறதெல்லாம் உங்க ஆளுங்க, உங்க ஆளுங்களே வழக்கம் போல தண்ணியை போட்டு சலம்பியிருப்பீங்க. நீ சொன்னாலே அப்படியே தூக்கிட்டு போய் வெளியே விட்டுருக்க போறாங்க. எதுக்கு இந்த நடிப்பெல்லாம்? அவர் என்ன உன்னோட ப்ராப்பர்ட்டி ஆக்டரா? ஏற்கனவே பேசி வச்சுட்டு வந்துட்டீங்களா? தம்பி கண்ணு தம்பி கண்ணு மீட்டிங்க்கு வாங்க, வந்து நீங்க ஏதாவது மீட்டியா பேசுங்க. அந்த நேரம் பார்த்து அண்ணன் கோபத்துல வருவேன், கொஞ்சம் செல்லமா கொஞ்சம் ஸ்பீடா அடிப்பேன். அடி பலமா விழுந்தா ஆயிரம் ரூபா, அடி வாங்கி நீ கீழே விழுந்தா ரெண்டாயிரம் ரூபா, அளவா அடிச்சுட்டு வந்தா ஐநூறு ரூபா தான். என்ன டீலிங் ஓகேவா? ஓகேனா சொல்லு, நாளைக்கு மீட்டிங்ல வந்துரு. என்னடே என்ன இதெல்லாம்? இதெல்லாம் ஒரு பொழப்பு. இதை வேற அரசியல்னு வெளியே போய் பீத்திக்கிட்டு திரியுறீங்க. இதுல தம்பிங்களோட முட்டை கேட்டிங்கன்னு வைங்களேன், அது வேற லெவல்ல இருக்கும். திமுக இதை திசை திருப்புகிறது. இவனுக்கெல்லாம் திசையை திருப்புறதுக்கு ஆளு வேற நாங்க விடணுமே. நூ அவனுக்கெல்லாம் நூறுரூவா இந்தாண்ட போட்டோம்னா திசையை திரும்பி அந்த நாயே போக போகுது. இவனை ஆறா போய் எங்கே அடிக்க சொன்னது? புதுசாக ஏதேதோ வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறான். அதுவும் பார்த்தீங்கன்னா இவ ஆளுக இருக்கிறப்போ இவனுக்கு வர வீரம் இருக்குதே வீரம். அதுக்குத்தான் நம்ம விஜயலட்சுமி அக்கா விழாவரியா ஒரு வீடியோவை போட்டுக்கிறாங்கோ. விருகபாக்க ஸ்டேஷனுக்கு விருன்னு வாடா நான் சர்ருன்னு போகாம சல்லி பையன் மாதிரி உட்காந்துக்கிட்டு ஆடியோ அனுப்பி சிலம்பிக்கிட்டு கிடந்தியடா.
சலசலப்புக்கும் சத்தங்களுக்கும் அஞ்சுற திராவிட நரிகள் அல்ல நீங்கன்னா, வளசரவாக்கம் ஸ்டேஷன்ல என்னோட கேஸுக்கு உங்களை விசாரணைக்கு கூப்பிட்டு அமிச்சாங்க இல்லையா? அப்ப இதே மாதிரி வீரமா போய் அதை என்னன்னு தனியா ஃபேஸ் பண்ணிருக்கணும். அதை விட்டுட்டு ஆடியோ மெசேஜ் போட்டு தம்பிங்களா நாளைக்கு அண்ணனை விசாரணைக்கு கூப்பிட்டுருக்காங்க, எல்லாரும் வந்துருங்க அப்படின்னு சொன்னீங்களே, அது என்ன?
அன்பு தம்பி அன்பு தம்பி அன்பு தம்பி அன்பு தம்பி, அண்ணன் போலீஸ் ஸ்டேஷன் போறேன் வாங்க, அண்ணன் போலீஸ் ஸ்டேஷன் போறேன் வாங்க, நீங்கெல்லாம் வந்துருவீங்கிற நம்பிக்கையில தான் நானே அங்க போறேன். யாரு இந்த கோனேரி கோமா கோராஜா? அப்பேற்பட்ட வீரன். என்னதே வீரன் வீரன். சினிமாலையெல்லாம் ஒரு டைலாக் வருமுங்க, செம்ம டைலாகா இருக்கும். அது அடிச்சு போட்டா ஆரும் கேட்க ஆள் இல்லாத அண்ணாதன்னாயே உன்னை அடிப்பண்டா அப்படின்னு சொல்லி அடிப்பாங்கல்ல, அந்த மாதிரி. எஸ்பிஎஸ் போதுண்டா நடிப்பு, ஓவர் ஆக்டிங் உடம்புக்கு ஆகாது. அதுவும் இந்த முட்டு கொடுத்த தம்பிங்களோட நிலைமையெல்லாம் நினைச்சாதான் இந்த நாயினால இவி எங்கெங்கெல்லாம் முட்டு கொடுக்க வேண்டியதா இருக்குன்னு பாத்தியலா. விஜயலட்சுமி கேஸுக்கு ஒரு முட்டு, விருகம்பாக்க ஸ்டேஷனுக்கு ஒரு முட்டு, அப்புறம் அண்ணன் பேசுகிற கெட்ட வார்த்தைக்கெல்லாம் ஒவ்வொரு முட்டு, அப்புறம் அண்ணன் வாய்க்கு வந்து பேசுகிற பொய்யுக்கெல்லாம் ஒவ்வொரு முட்டு, இப்படி முட்டு முட்டு முட்டா கொடுத்துட்டு இருந்தவன் தலையில நேற்று டொம்முன்னு போய் முட்டுனதுனால இதுக்கு ஒரு ஸ்பெஷல் முட்டா கொடுக்க வேண்டியதா போயிடுச்சு. அதனால தான் இந்த தம்பிகளை எல்லாம் தற்குறிக தற்குறிகன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். ஆடே தற்குறி தம்பிகளை, இந்த வீடியோ கூட உங்களுக்காக உங்க நல்லதுக்காக தான் பேசுது. கேட்டு தெரிஞ்சு அறிஞ்சு புரிஞ்சு பொழைச்சிக்குங்க. நீ பொழைச்சு தப்பிச்சு ஓடுற வரையும் பேசுவேண்டா, உனக்கு வேண்டியே பேசுவேன் பேசுவேன் பேசுவோம், எனவே பேசுவோம். நாள்தோறும் உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.